Welcome to K L Biology NEET children. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Basidiomycetes. Basidiomycetes, commonly known forms of Basidiomycetes are mushrooms, bracket fungi or puffballs. So உங்களுக்கு தெரியும், இதுல வந்து காமனா என்னெல்லாம் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க அப்படின்னா மஷ்ரூம்ஸ் காளான்கள், இல்ல பிராக்கெட் பூஞ்சைகள், பஃப் பால்ஸ் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. They grow in soil, on logs and tree stumps and in living plant bodies as parasites. So இவங்க எங்கெல்லாம் வளர்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாயில் மணல்கள்ல வளர்றாங்க. லாக் அண்ட் ட்ரீ ஸ்டம்ப்ஸ் அது மரங்களோட அந்த ஸ்டெம் பகுதி ஸ்டம்ப்ஸ்ல வளர்றாங்க. Living in plant bodies as parasites. So பிளான்ட்ல வந்து தாவரங்கள்ல இவங்க ஒட்டுண்ணிகளாகவும் வளர்றாங்க. அதுக்கு உதாரணம் பாத்தீங்கன்னா ரஸ்ட் அண்ட் ஸ்மட்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. The mycelium is branched and septate. So இவங்களோட மைசீலியம் பாத்தீங்கன்னா எப்படி இருக்கு? இப்படி பிரான்ச்டா இருக்கு. அண்ட் இந்த பிரான்ச்சஸ்ல வந்து you can find the septa also, septate அப்படின்னு சொல்றாங்க. The asexual spores are generally not found. So இந்த மாதிரியான பூஞ்சை வகைகள்ல வந்து ஏசெக்சுவல் ஸ்போர்ஸ் கிடையாது. But vegetative reproduction by fragmentation. ஆனா வந்து வெஜிடேட்டிவ் ரீப்ரொடக்ஷன் எப்படி நடக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபிராக்மெண்டேஷன்ல. ஃபிராக்மெண்டேஷன் அப்படின்னா என்ன? சப்போஸ் இந்த பகுதி வந்து உங்களுக்கு துண்டாக்கப்பட்டு கீழே விழுந்துருச்சு அப்படின்னா அதுல இருந்து ஒரு தனியான பூஞ்சை வளர்றது தான் ஃபிராக்மெண்டேஷன் அப்படின்னு சொல்றோம். Sex organs are absent. So இந்த வரி ரொம்ப முக்கியம். இதுல வந்து செக்ஸ் ஆர்கன்ஸ் கிடையாது. But plasmogamy is brought about by fusion of two vegetative or somatic cells. ஆனா இங்க வந்து பிளாஸ்மோகேமி நடக்குது. பிளாஸ்மோகேமி எப்படி நடக்குது? இரண்டு செல் இருக்குன்னா அந்த ரெண்டு செல்லும் ஃபியூஸ் ஆயிடுது அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு செல்லும் ஒன்றா இணைக்கப்படுகிறது. Um, is brought about by fusion of two vegetative or somatic cells of different strains or genotype. So இது வெவ்வேறு செல்கள்ல வெவ்வேறு செல்கள் வந்து ஒன்றாக இணையுது. அப்ப வந்து ஆஹ் நமக்கு வந்து பிளாஸ்மோகேமி ஆனது நடக்குது. பிளாஸ்மோகேமி அப்படின்றது என்ன? புரோட்டோபிளாசம் ஒன்றிணைதல் அப்படின்னு சொல்லுவோம். சோ ரெண்டு வெவ்வேறு செல்கள் வந்து ஒன்றாக இணைகிறது. The resultant structure is dikaryotic அப்படின்னு சொல்றோம். சோ இந்த வரக்கூடிய அந்த அமைப்பை நம்ம என்னன்னு சொல்றோம்னா டைகாரியோட்டிக். டைனா இரண்டு, கேரியோனா நியூக்ளியஸ். சோ இரண்டு நியூக்ளியஸை கொண்ட வடிவமா அதை நம்ம கன்சிடர் பண்ணோம். Which ultimately give rise to basidium. அது கொடுக்கக்கூடிய அந்த அமைப்போட பெயர் என்ன அப்படின்னா பெசிடியம் அப்படின்னு சொல்லுவோம். Karyogamy and meiosis take place in the basidium, producing four basidiospore. So இதற்கு அப்புறமா அது என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா கேரியோகேமி, அதாவது நியூக்ளியஸ் வந்து ஒன்றா இணையுது. கேரியோகேமி, கேரியோனா நியூக்ளியஸ் இல்லைங்களா? அப்போ அது ரெண்டும் ஒன்றிணையுது. அதுக்கப்புறமா மியாசிஸ்.
சோ மியாசிஸ் வந்து நடக்கும்போது உங்களுக்கு நான்கு செல்கள் உருவாக்கப்படும் இல்லையா? சோ அதை நம்ம என்ன சொல்றோம்? ஃபோர் பெசிடியோஸ்போர் அப்படின்னு சொல்றோம். இந்த basidiospore are exogenously produced on the basidium. So இந்த பெசிடியோஸ்போர்கள் எங்கே ப்ரொடியூஸ் ஆகின்றன அப்படின்னு பாத்தீங்கன்னா வெளிப்புறமாக ப்ரொடியூஸ் ஆகின்றன, தயாரி உருவாக்கப்படுகின்றன, எக்ஸோஜினஸ்லி ப்ரொடியூஸ்டு அப்படின்னு சொல்றோம். The basidia are arranged in fruiting bodies are called basidiocarp. அந்த மாதிரி பெசிடியாக்கள் வந்து வெளிப்புறமா அரேஞ்ச் ஆயிருக்கிறத நம்ம என்ன சொல்றோம்னா பெசிடியோ கார்ப்புகள் அப்படின்னு சொல்றோம். நீங்க வந்து சாதாரணமா ஒரு காளான பாத்தீங்கன்னா இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதுல வந்து இந்த ஒரு நீட்ட நீட்டமான ஒரு அமைப்பை நீங்க பார்த்திருப்பீங்க காளான்கள்ல. அதை வந்து நம்ம கில்ஸ்ன்னு சொல்லுவோம். ஆஹ் அந்த கில்ஸ்ல தான் உங்களுக்கு பாத்தீங்கன்னா பெசிடியம். சோ இது வெளிப்புறமா தான் இருக்கு இல்லையா இந்த ஸ்போர். அதே நம்ம முன்னாடி பார்த்த ஆஸ்கோமைசிட்டிஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பை மாதிரியான அமைப்புல வந்து ஸ்போர்கள் இருந்தது அப்படின்னு பார்த்தோம். சோ இதுல வந்து வெளிப்புறமாக அமைந்திருக்கு, அதுக்கான பெயர் வந்து பெசிடியோ கார்ப்புகள் அப்படின்னு சொல்லுவோம். சம் காமன் மெம்பர்ஸ், இதுல இருக்கக்கூடிய மிக முக்கியமானவர்கள் யாருன்னா அகாரிகஸ் காளான்கள், உஸ்டிலிகோ ஸ்மட்டு, புசினியோ ரஸ்ட் ஃபங்கஸ். சோ உஸ்டிலிகோ வந்து யூஸ்வலா நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? யூஎஸ் ஞாபகம் வச்சுக்கலாம். உஸ்டிலிகோ காசஸ் ஸ்மட்டு, புசினியா வந்து ரஸ்ட். சோ இதை நீங்க ரெண்டும் வந்து மேட்ச்ல கொடுக்கும் போது நம்ம குழப்பிக்காம இருக்கிறதுக்கு யூஎஸ் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா புசினியா ரஸ்ட்ன்றதை நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம் குழந்தைகளே. சோ இதுல நீங்க முக்கியமா ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்னன்னா இதுல வெஜிடேட்டிவ் ரீப்ரொடக்ஷன் பை பிராக்மெண்டேஷன் நடக்குது, பட் ஏசெக்சுவல் கிடையாது, செக்ஷுவலி ஆர்கன் கிடையாது. ஆனா பிளாஸ்மோகேமி, கேரியோகேமி அண்ட் மியாசிஸ் நடக்குது. அப்படி வரக்கூடிய ஸ்போரை நம்ம என்னன்னு சொல்றோம்னா பெசிடியோஸ்போர்கள் அப்படின்னு சொல்றோம். இந்த பெசிடியோஸ்போர்கள் வெளிப்புற வாட்டுல இருக்கின்றன, அது வந்து பெசிடியோ கார்ப்புகள் அப்படின்னு சொல்றோம். புரிந்ததா குழந்தைகளே? மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.